தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணோம் அப்படின்னா முதல் ஆளாக கிளம்பி சில பேர் ஓடி வருவாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் தான் இந்த பிஸ்மி. வலைப்பேச்சு பிஸ்மி வந்து சமீபத்திய ஒரு பேட்டியில் Rajini க்கு வந்து எந்த காலத்துலேயும் சமூக அக்கறையே இருந்ததே இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து சினிமா துறையை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, வேறு எத்தனையோ துறைகள் இருக்குது, அதை தேர்ந்தெடுக்க வேண்டியதானே அப்படின்னு பேசியிருக்காரு. சொல்கிறது யார்? சமூக அக்கறையாளர் பிஸ்மி. சரி, தலைவர் Rajini க்கு சமூக அக்கறை இல்லை, இவருக்கு நிறைய சமூக அக்கறை இருக்குல்ல, அப்புறம் என்ன டேஸுக்கு இவர் சினிமா துறையை தேர்ந்தெடுத்தார்? சினிமா செய்திகளை பேசி பேசி ஏன் சம்பாதிக்கிறார்? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சினிமா செய்திகள்லையும் நல்ல செய்திகளை சொல்கிறதில்ல, கிசுகிசுக்கள், இவங்க அப்படி அவங்க இப்படி அப்படின்னு அந்த கிசுகிசுகள் பேசுகிறது, அப்புறம் பொய்யான செய்தியை பரப்புறது. சமீபத்தில் வெளியான ஜெயிலர் டூ அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ கூட இதில் Rajini யே இல்லை, டூப்பு எல்லாம் டூப் போட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு பேசினானுங்க. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அந்த வீடியோவை வெளியிட்டு இவங்க எல்லாத்துக்கும் மூஞ்சியில் கரியை பூசியிருக்காங்க. பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி விஷயங்கள். இதில் வந்து தலைவர் Rajini க்கு சமூக அக்கறை இல்லையா? இவருக்கு சமூக அக்கறை இருந்தால் இவர் நேராக போய் ஒரு மைக்கை போட்டு நாடு இப்படி இருக்குது, இப்படி வரணும் எல்லாம் பேச வேண்டியதானே, எதுக்கு இங்கே உட்காந்து சினிமாவை பற்றி பேசி அதில் கல்லா கட்டிகிட்ருக்காரு? எல்லாருக்குமே ஒரு தொழில் அப்படின்னு இருக்கும், அந்த தொழிலை அவங்க பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. இவருக்கு வந்து சினிமாவை பேசி வாயை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறது தான் தொழில். அப்போ அவர் அதை தான் பண்ணிகிட்ருக்காரு. அதுலேயும் உண்மையை பேசி சம்பாதிக்காமல் பொய்யான விஷயங்களையும் பரப்பிட்டுருக்காரு. ஆனால் இவர் வந்து தலைவருக்கு சமூக அக்கறை இல்லை அப்படிங்கிறாரு. தலைவர் இதுவரையும் எத்தனை பேருக்கு உதவி பண்ணியிருக்காங்க? புயல், மழை, வெள்ளம் பாதிப்பெல்லாம் வரும்போது எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணுறாங்க? கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ டொனேஷன் கொடுத்துருக்காங்க? தலைவர் செஞ்சதில் பாதி தான் வெளியே தெரியும். அவர் வந்து நிறைய விஷயங்களை வெளியே சொல்கிறதில்ல. அவர்கிட்ட உதவி வாங்கினவங்க அதை வெளியில் சொல்லும்போது தான் அது வெளியிலே தெரியும். தலைவர் செஞ்சதில் ஒரு பர்சன்ட் கூட வேணாம், ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் கூட பிஸ்மி மாதிரி ஆட்கள் செஞ்சுருக்க மாட்டாங்க. கேட்டால் அவர் சம்பளம் அவ்வளோ வாங்குறாரு இவ்வளோ வாங்குறாரு, செஞ்சால் என்ன அப்படின்னு பேசுவாங்க. அவர் சம்பளம் வாங்குறதுக்கு தகுந்த மாதிரி அவர் உதவி செய்கிறாரு. உங்கள் சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உதவி செய்கிறீங்களா? சமூக அக்கறை அப்படின்னு நம்ம சோசியல் மீடியாக்களில் உட்காந்து வீடியோவில் ஒரு விஷயம் பேசிட்டோம்னா உடனே சமூக அக்கறையாக மாறிடுமோ அது? ஸோ வாய் இருக்குது அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசக்கூடாது. இந்த சமூக அக்கறையாளர் பிஸ்மி தான் ஒரு சமூக அக்கறை நிறைஞ்ச ஒரு படத்தில் நடிச்சிருந்தார். பாலா கூட ஒரு மேடையில் வச்சே அவர்கிட்ட சொல்லியிருந்தார். அந்த படம், அந்த படத்தோட கிளிப்பெல்லாம் போட்டு அவ்வளோ ஒரு அசிங்கமான கிளிப் அது. அந்த மாதிரி சமூக அக்கறை நிறைஞ்ச படங்களில் தான் பிஸ்மி வந்து நடிப்பார். அதே போல் அவர் வீடியோவில் பேசுகிற விஷயங்கள்லையும் சமூக அக்கறை தான் அப்படியே கொப்பளிக்கும். முதல்ல அடுத்தவங்களை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம யோக்கியமா, நம்ம ஒழுங்காக பண்ணுறோமா, நம்ம சரியாக இருக்கமா அப்படிங்கிறத பார்த்துட்டு பேசுங்க. நம்மளே அவரை வச்சு அவர் நடிக்கிற படங்களை வச்சு தான் பொழப்ப ஓட்டிகிட்ருக்கோம். நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? இங்கே நிறைய பேருக்கு வந்து பிழைக்கவும் Rajini தான் தேவைப்படுறாரு, பழிக்கவும் Rajini தான் தேவைப்படுறாரு.